நமோ வராகி. எல்லாம் வல்ல பெருமானுடைய பெரும் கருணையினாலும் லட்சுமி நாராயண பெருமானுடைய திருவருள் கருணையினாலும் உலகத்திற்கே தாயாய் விளங்கக்கூடிய ஸ்ரீமதி வராகியுடைய திருவருள் கருணையினாலும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வேண்டிக் கொண்டு, ரொம்ப அற்புதமான நன்னாள், என்னைக்கு நினைச்சாலும் தித்திக்கக்கூடிய நாள். ஏன்னா அம்பாள் அப்படின்னு சொன்னாவே லோகமே அவ தாயா விளங்குறா. லோகத்திற்கு மட்டும் இல்லாத எல்லா ஜீவராசிகளுக்கும் தன்னால் படைக்கப்பட்ட எண்பத்தி நாலு லட்ச யோனியர்களுக்கும் தாங்கள் தாயாக விளங்குகிறாள் அன்னை பராசக்தியுடைய பெருநன்னாள் மாசி மகம். மாசி மாசம் எவ்வளோ அளவு சிவராத்திரி சிறப்போ அதை காட்டிலும் அற்புதமான நன்னாளாக மாசி மகம் விளங்கக்கூடியது. மாசி மகம் ஏன் சிறப்பு அப்படின்னு சொன்னா, வருண பகவான் வந்து தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை சிவபெருமானிடமிருந்து வரவாங்கி அன்னையுடைய கருணையின் பாலாக பிரம்மஹத்தி தோஷை நிவர்த்தி செஞ்ச நாள். அது மட்டும் அல்லாது தக்ஷ பிரஜாபதிக்கு எல்லாம் வல்ல கருணையே வடிவான பார்வதி அம்மை வந்து குழந்தையாக அவதரித்த நாள். எல்லா அன்பர்களும், ஐ மீன் அன்பர்கள் அப்படின்னா நம்ம அடியார் பெருமக்கள், அம்பாளை நமஸ்காரம் பண்ற ஒரு ஒரு அன்பர்களும், பக்த சிராட்டிகளும் சிரர்மார்களும், ஸ்ரீ வித்யா உபாசர்களும், சைவர்கள் மட்டுமல்லாது எல்லாம் வல்ல பரம்பொருளை நேசிக்கின்ற ஒரு அன்பர்களும் மாசி மகத்தில் அவ்வளோ அற்புதமாக அம்பாளை திருவாராதனை பண்ணுவாங்க. அந்த திருநாள்ல அம்பாள் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, நமக்கு எல்லாத்தையும் உடைய பாவங்களை அறுக்குதல் முகத்தானாக தீர்த்தவாரின்னு சொல்லக்கூடிய கும்பமேளா, இது பதினோரு வருஷத்துக்கு வரைக்கும் வந்துன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது எல்லா வருஷமும் நடக்கக்கூடிய மாசி மகம் சிறப்பு தான். இருப்பினும் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த வருஷம் வந்து கும்பராசியில் இருந்து சூரிய பகவான் வந்து மிதுன ராசிக்கு, சிம்மராசிக்கும் மிதுன ராசிக்கும் சஞ்சாரிப்பதாகவும், சந்திர பகவான் வந்து மீண்டும் சஞ்ச சிம்மராசியிலிருந்து கும்பராசிக்கு சஞ்சரிப்பதாகவும் ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. இதுவும் சில வந்து பஞ்சாங்க ரீதியாக சில பேர் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க, அது நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் சஞ்சார காலங்கள் நடக்கிறது அப்படின்னாவே அதுல வந்து சாபங்களும் தோஷங்களும் இருக்கும். அதை நிவர்த்தி செய்வதற்காகவும் நம்முடைய முன்னோர்களுடைய சாபத்தை நிவர்த்தி செய்வதற்காகவும் அங்கங்க இருக்கக்கூடிய கொடுமுடி, பவானி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய நதிகள் எல்லாம் தீர்த்தவாரம்னு சொல்லக்கூடிய தீர்த்த ஆடிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆகவே அன்பர்கள்லாம் அத்தனையும் அவசியம் செய்யணும். ஏன்னா இன்னும் ஒருக்கா சொல்றேன், எல்லா சித்த பெருமார்களும் நாயன்மார்களும் வைஷ்ணவத்துல கூட சொல்லலாம், தாயாரை நினைக்காதவ யாரும் கிடையாது. ஏன்னா எல்லாம் அவருடைய கருணை தான். ஏன்னா திருமந்திரர் அவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்கார். தன்னுடைய ஒரு வருஷத்துக்கு ஒரு பாட்டுன்னு சொல்லி மூவாயிரம் வருஷங்கள் வாழ்ந்து மூவாயிரம் பாடல்களை ஏற்றிருக்காரு. ஒரு அற்புதமான வித சாக்த வேதத்துல ஒரு பாட்டு இருக்கு. அவளை அறியா அமரரும் இல்லை, அவளன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவளன்றி ஐவராள் ஆவது ஒன்றுமில்லை. அவளே அவளே சரண் என்று உட்புகுமாறு, அவளே சரண் என்று உட்புகுமாறு. திருமந்திரத்துல வந்து அப்படி அற்புதமான பதிகமாக இருக்கிறது. அவளை அறியா அமரர்கள் யாரும் கிடையாது. அமரர்கள்னா சித்தர்கள், யோகிகள் அத்தனை சொல்லுவாங்க. எல்லாரும் ரகசியமாக அதிரகசியமாக அம்பாளை தான் திருவாராதனை செய்கிறார்கள். அவள்தான் சக்தி வித்து. ஆகவே அவளை எரிய அமரர்கள் யாரும் இல்லை, அவளன்றி செய்யும் தவம் இல்லை. முன்னே சொல்ல சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் எப்படி சித்து கிடைச்சது அப்படின்னா அவங்க பண்ற ஜப கர்மா தான். அந்த ஜபத்துக்கு யார் தூண்டுகோலா இருக்கிறாங்க, வித்துவா இருக்காங்க, சக்தியா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா எல்லாம் வல்ல பராசக்தி தான். அபிராமி பற்ற கூட சக்தியும் சக்தி முளைக்கும் தவமும் சொல்றாங்க. ஆகவே அன்பர்கள் அத்தனையும் தெரிஞ்சின்றனும் சக்தியுடைய தன்மையை. அது மட்டும் அல்லாது இன்னொரு வாட்டி நான் அவளையே சரணம் புகணும். ஏன்னா அபிராமி பற்ற வந்து என்ன பண்ணாரு, பார்க்கிற சுமங்கலி பெண்களும் பெண்கள் எல்லாரையுமே மகாலட்சுமியாகவும் பராசக்தியாகவும் காமாட்சியாகவும் மீனாட்சியாகவும் எல்லாம் வல்ல பராசக்தியாகவும் அது மட்டும் இல்லாத ஒரு ஒரு பெண் தெய்வங்களாகவும் நினைத்து தான் பறிச்சுட்டு பூஜைக்குன்னு பறிச்சுட்டு போற போலாம் கூட என்ன பண்ணுவாரா, அவ சுமங்கலி பெண்கள் காலையும் கன்னி பெண்கள் காலையும் பாதங்கள்ல மு மலர்களை சொரிந்து நமஸ்காரம் பண்ணிக்க வரா. ஏன்னா அம்பாள் வந்து ஒரு ஒரு சுமங்கலிகள் மூலமாகவும் சுகாசினிகள் மூலமாகவும் கன்னியா மூலமாகவும் அம்பாள் உலகம் நடந்து கொண்டே இருக்கிறாள் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக ரொம்ப அற்புதமா அம்பாளை திருவாராதனை பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் கடந்து அம்மையுடைய திருவுருளை கலிகாலத்துல முழுமையா பெற்ற அன்பர். அதுக்கு மேல நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு தேவையில்லை. அத்தனை சிறப்புகளும் கூடி அம்பாளுடைய திருவாரணை செய்கின்ற அற்புதமான நன்னாள். எல்லா நாளும் அம்பாளுடைய திருவாரணை செய்ய நல்லதுதான் அப்படின்னு கேள்விக்கு கேட்டுறாதீங்க. இந்த நாள் நல்லா இல்லைங்க சாமி, அஷ்டமி வேண்டாம் நவமி வேண்டாமான்னு கேட்கவே வேண்டாம். ஏன்னா எல்லா நாளும் அவளுக்குரியதே, அவளின்றி அணுவும் அசையாது, அவளே அவன் தாள் அப்படிங்கிறது போல எல்லா ரெண்டு பேரும் மாதுருபாகனாருடைய கருணையினாலும் ரெண்டு பேரும் உலகத்திற்கு ஈருவாளராக சஞ்சரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. சிவம் வேற சக்தி வேறுன்னு சொல்வதற்காக இந்த வீடியோ இல்ல. ரெண்டாவது என்னன்னா, மாசி மகம் எந்த அளவு சிறப்போ அது போல மாசி சிவராத்திரியும் சிறப்பு. ஏன்னா மகா சிவராத்திரி பெருமானுக்கு எவ்வளவு உத்தமமானதோ அதை கடந்து மாசி மகம் இதே மாசத்துல சுவாமி தனக்கு வாமபாகத்தை வெவ்வேலுக்கு வெட்டக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் மாசி மகத்துடைய தன்மையை உட்கொண்டு பெருமானே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அது சிறப்பு பண்ணியிருக்காரு. யாரு உட்கொண்டாங்க அப்படின்னா சித்தர்களும் யோகிகளும் அற்புதமாக உட்கொண்டு அவர்கள் தன்னுடைய சித்து சித்திப்பதற்காகவே ஞான ஸ்நானம் பண்ணியிருக்காங்க. ஞான ஸ்நானம் சொல்லி கிறிஸ்டின்ல பயிரப்படாது. எதற்காக சொல்றோம் அப்படின்னா ஞானம் என்பதை தன்னுடத்து உட்கொள்வதற்காக கொள்ளக்கூடிய ஸ்நானம்னா ஸ்நானங்கிறது சமஸ்கிருத வார்த்தை தான், குளிக்கிறதுன்னு பொருள். ஆகவே தன் போய் நீராடி இருக்கிறாங்க அந்த புண்ணிய நதிகள் எல்லாம். நம்மளும் அந்த நேரங்கள்ல போய் நீராடி புண்ணியம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு.
இதனை காட்டி என்ன என்னென்ன பண்ணலாம், சுவாமி வந்து நீங்க மாசி மகம் சுவாமி என்ன நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாம். அப்படி பார்த்தா சுவாமிக்கு ரொம்ப ரொம்ப பிரியம். அது லலிதா சஹஸ்ரம் அற்புதமா சொல்லியிருக்காங்க. ததி அன்ன ஹிருதயஸ்தாஜி நமஹா, யாரொரு அம்பாளுக்கு தயிர் சாதத்தை தராங்களோ அவங்க அம்பாள் என்ன பண்ணுவாளாம், அவளே தன்னுடைய ஹிருதயத்தில் இடம் கொடுத்து விடுவாளாம். ஆகவே முடிஞ்சவங்க அவசியம் எல்லாரும் தயிர் சாதம் செஞ்சு சுவாமி நைவேத்தியம் எல்லாம் அவசியம் செய்யுங்க. பாயாசன பிரியாஸ்தொக்ஸ்தான் இருக்கு. பாயாசனத்தை யார் யார் நைவேத்தியமா அம்பாளுக்கு பிறகுகளோ அவங்க மேல அவ்வளவு பிரியம் கொண்டுருவாளாம். ஆகவே பாயாசமும் தயிர் சாதமும் நைவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். எல்லாரும் எல்லாமும் பெற வேணும் வேண்டிண்டு எல்லாம் உள்ள ஸ்ரீ வராகி பீடத்துடைய அருட்குணாருடைய திருவடிகளையும் வேண்டிக்கிட்டு வராகி மங்கை மங்கை மாகாள் என்று சொல்லக்கூடிய மகாவராகியுடைய திருவருளையும் வேண்டிக்கொண்டு வழிபாட்டினை தொடர்ந்து செய்யுங்கள். சக்தியுடைய திருவருளுக்கு பாத்திரமாக வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறோம். நமோ வாராகி.